சமூக ஆர்வலரான புஷ்பராணி அவர்கள் வந்து எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தலும்படியாகவும் என்னை மிரட்டியும் ஒரு வாரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அவர் நானும் அவரும் சேர்ந்து இருவரும் சேர்ந்து செந்தில் நகர் புரமோட்டர்ஸ் என்பவரின் இடமான அவருடைய மகன் ஹரிஹரசுதன் இடத்தை நான் நானும் அவரும் சேர்ந்து இருவரும் சேர்ந்து புரோக்கர் தொழில் செய்து பணத்தை அந்த இடத்தை நாங்கள் விற்பனை செய்தோம். எனக்கு முறையாக வர வேண்டிய கமிஷனை எனக்கு அவர் பிரித்து கொடுப்பதற்கு அவர் வந்து கமிஷனை கேட்டால் எனக்கு கொலை மிரட்டலும் உயிருக்கு பயமா அச்சுறுத்தலையும் செய்து கொண்டு வருகிறார்.
tiruppur நெருப்பெரிச்சல் பகுதியில் முப்பத்தி மூன்று சென்ட் நிலம் விற்பனை செய்யப்பட்டதற்காக கமிஷன் தொகையை தராததோடு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக சமூக ஆர்வலர் புஷ்பராணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி இடைத்தரகர் சண்முகம் tiruppur மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். நெருப்பெரிச்சல் திருக்குமரன் காலனியில் வசிக்கும் சண்முகவேல் தோட்டத்துப்பாளையம் பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். ஜெராக்ஸ் எடுப்பதற்காக அலுவலகத்திற்கு வந்த புஷ்பராணி என்பவர் பின்னர் ரியல் எஸ்டேட் தொழிலில் இணைந்ததாக கூறப்படுகிறது. கடந்த அக்டோபரில் ஹரிஹரசுதன் என்பவருக்கு சொந்தமான முப்பத்தி மூன்று சென்ட் நிலம் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடிக்கு நாச்சிமுத்து என்பவரிடம் விற்பனை செய்யப்பட்டது. நிலம் விற்கப்பட்ட பின் அதற்கான கமிஷன் தொகையான ரூபாய் பதினைந்து லட்சம் புஷ்பராணியின் வங்கிக் கணக்கில் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பின்னர் அவர் பணம் வரவில்லை என மறுத்ததாகவும் தொடர்பு கொண்டபோது கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சண்முகம் புகார் தெரிவித்துள்ளார். தனக்குரிய கமிஷன் தொகையை பெற்றுத்தர வேண்டும் எனவும் புஷ்பராணி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சமூக ஆர்வலரான புஷ்பராணி அவர்கள் வந்து எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தலும்படியாகவும் என்னை மிரட்டியும் ஒரு வாரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அவர் நானும் அவரும் சேர்ந்து இருவரும் சேர்ந்து செந்தில் நகர் புரமோட்டர்ஸ் என்பவரின் இடமான அவருடைய மகன் ஹரிஹரசுதன் இடத்தை நான் நானும் அவரும் சேர்ந்து இருவரும் சேர்ந்து புரோக்கர் தொழில் செய்து பணத்தை அந்த இடத்தை நாங்கள் விற்பனை செய்தோம். எங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் வந்து எனக்கு முறையாக வர வேண்டிய கமிஷனை எனக்கு அவர் பிரித்து கொடுப்பதற்கு அவர் வந்து கமிஷனை கேட்டால் எனக்கு கொலை மிரட்டலும் உயிருக்கு பயமா அச்சுறுத்தலையும் செய்து கொண்டு வருகிறார். அவர் பெண் என்பதால் அவர் என்னை வந்து ஆணை வந்து ரொம்பவும் பலவந்தமாக மகா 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 கேவலமாக பேசி என்னை கொன்று விடுவேன், கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியும் அச்சுறுத்தல் முறையும் செய்து வருகிறார். அதனால் என்னுடைய பணத்தை எனக்கு உண்டான கமிஷனை எனக்கு கேட்டு வாங்கி கொடுக்க பண்ணியும் எனக்கு என் உயிர் பாதுகாப்பு வேண்டியும் நான் இந்த கமிஷனர் அலுவலகத்தில் நான் மனு கொடுக்க வந்துள்ளேன்.
உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டியிருக்குது?
எனக்கு கமிஷன் தொகையை பிரித்து கொடுத்தால் எனக்கு எனக்கு கமிஷன் தொகை பதினோரு லட்ச ரூபாய் எனக்கு வர வேண்டும். அவருக்கு நாலு லட்ச ரூபாயும் எனக்கு பதினோரு லட்ச ரூபாயும் முறையாக வர வேண்டும். அவர் பதினஞ்சு லட்சத்தையும் அபகரித்து கொண்டு அவர் பெயருக்கு செக்கு வாங்க சொல்லி நான் அவரை அனுப்பி.
அவர் நம்பிக்கை துரோகம் இழைத்து விட்டார். அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு இழைத்தது மட்டுமல்லாமல் என்ன செய்வேன் என்று அச்சுறுத்தி விளக்கமாறு எடுத்தால் வலுவலுன்னு வெளுப்பேன், அவன் கையில் கிடைத்தால் திருப்பூரில் எங்க கிடைச்சாலும் அவனை விளக்கமாத்தல் அடிப்பேன் அப்படின்னு என்னை ஒரு கௌரவமான ஒரு ஆளை ஒரு சமூக புஷ்பராணி ரொம்ப தரங்கட்ட மரியாதை இல்லாத வார்த்தையை கூறிக்கொண்டு அவர்தான் பரப்பிக்கொண்டு என் மேல் காவல்துறையில் ஆஹ் பொய்யான பொய் புகார்களை அளித்தும் எனக்கு காவல்துறை மூலயமா மிரட்டல் விடுத்தும் வருகிறார். அதனால் எனக்கு உயிர் பாதுகாப்பு கோரி நான் இப்பொழுது இந்த மாவட்ட கமிஷனர் அலுவலகத்தில் வந்து இந்த புகார் மனுவை அளித்துள்ளேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.